الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وقال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
மாற்று மாற்றதான் அவர் லைட் இருக்கிற மாதிரி அவுட்டோரு இன்டோர் வரக்கூடாது, அவுட்டோர் வரக்கூடாது. ஒயிட் தெரியும் வச்சுருங்க, பளிச்சுன்னு இருக்கும்.
அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் எப்பொழுதும் நம் அனைவரின் மீதும் நிகழ வேண்டும் என்று ஆரம்பமாக பிரார்த்தனை செய்தவாறு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
பேசாமல் ஆட்டோவில் பண்ணலாம். இந்த ஆப்ஷன் மாற்றுறது கலரில் பழையதாக்கி ஆகணும்.
எனக்கு இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், சஹாபாக்களை விமர்சிக்கும் TNTJ சகோதரர்கள் என்ற ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பினுடைய யதார்த்த நோக்கம் என்னவென்று சொன்னால், யாரினுடைய குறைகளை பகிரங்கப்படுத்துவதற்காக வேண்டியோ அல்லது யாரையும் தேவையில்லாமல் விமர்சிப்பதற்காக வேண்டியோ யாரினுடைய உள்ளங்களை காயப்படுத்துவதற்காக வேண்டி இந்த தலைப்பு இங்கே தரப்படவில்லை. காரணம், இந்த சமூகத்தினுடைய தூண்கள் இன்றைக்கு நீங்களும் நானும் இஸ்லாமிய கொள்கையில் இருந்து கொண்டிருக்கிறோமே, ஆனால் அல்லாஹ் அவனுடைய வேதம் இன்றைக்கு நம்மிடத்திலே முழுமையாக வந்திருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹனுடைய தூதரினுடைய வழிமுறைகள் இன்றைக்கு நம்மிடத்திலே முழுமையாக கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், இவை அனைத்திற்கும் காரணம் ஒரு பெரிய கூட்டம் இதற்காக வேண்டி மிகப்பெரிய தியாகங்களை, இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி எத்தனையோ சஹாபாக்களினுடைய தலைகள் வெட்டப்பட்டது, எத்தனையோ சஹாபிய பெண்கள் விதவையாக ஆக்கப்பட்டார்கள், எத்தனையோ சஹாபிய குழந்தைகள் அனாதையாக ஆக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இந்த சமூகம் மதிக்க வேண்டிய இந்த சமூகத்தினுடைய முதுகெலும்புகள், இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த நன்மைக்கும் அவர்கள்தான் முன்னோடிகள். இன்றைக்கு நீங்களும் நானும் இஸ்லாமிய கொள்கையில் இருக்கிறோம் என்று சொன்னாலும் அதற்கு வித்திட்டவர்களும் அவர்கள்தான். அப்படிப்பட்ட கண்ணியவான்கள், அப்படிப்பட்ட மதிப்பு மிக்கவர்கள் இன்றைக்கு சில சகோதரர்களுடைய வாய்களினால், இன்றைக்கு சில சகோதரர்களுடைய பேச்சினால், இன்றைக்கு சில சகோதரர்களுடைய எழுத்தினால் இன்றைக்கு விமர்சிக்கப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டு, யார் அந்த சஹாபாக்கள் என்ன பெரிய தியாகம் செய்து விட்டார்கள், நாங்கள் செய்யாத தியாகத்தை செய்து விட்டார்களா, அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த தவறை பேசுவதற்கு கூட அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நமக்கு அனுமதி தரவில்லை.
ஒரு ரெண்டு
சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நடந்த தவறை பேசுவதற்கு, தவறுதான் செய்திருக்கலாம், அதை பேசுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் எந்த தகுதியும் கிடையாது.
இப்படி பிடிக்குது.
உதாரணத்திற்கு சஹீஹுல் புகாரில அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யாருக்கும் யாருக்கும் பாருங்க, அபூபக்கர், உமர். அபூபக்கருக்கு அடுத்து ஒரு சிறப்பு இந்த சமூகத்தில் இருக்கும் என்று சொன்னால் யார் தான்? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஒரு சிறிய ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. இரண்டு நபர்களும் வாயளவிலே என்ன செய்கிறார்கள்? ஒரு சிறிய கருத்து வேறுபாடிலே இரண்டு நபர்களும், அதிலே கொஞ்சம் அபூபக்கர் அவர்கள் உமர் அவர்களும் ரெண்டு பேரும் என்ன செய்கிறார்கள்? வாயளவிலே. நீங்க எங்க கவனிச்சுக்கிட்டு எல்லாமே சரியா இருக்கு இன்ஷா அல்லாஹ். நீங்க என்னைய பார்த்தாதான் எனக்கு பேச வரும். அப்ப இந்த ரெண்டு நபர்களுக்கு மட்டும் என்ன செய்யப்படுகிறது? ஒரு விதமான கருத்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அதிலே அபூபக்கர் அவர்கள் கொஞ்சம் கடினமாக பேசுகிறார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனே திரும்பி சென்று விடுகிறார்கள். அபூபக்கர் அவர்கள் உமரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தில் கொஞ்சம் மனதளவிலே அபூபக்கரின் மீது லேசாக கோபம் இருந்ததினால் முகத்தை திருப்புகிறார்கள். இந்த சமயத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடனே தன்னுடைய வேட்டியை மடித்தவாறு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த வேட்டியை மடித்தவாறு வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை புகழ்கிறார்கள். ஏதோ உங்களுடைய தோழர் ஒரு பெரிய பஞ்சாயத்தை கொண்டு வரார் போல இருக்க என்று புகழ்ந்தவுடன் உடனே அபூபக்கரிடத்தில் கேட்கிறார்கள், என்ன நடந்தது? உடனே அபூபக்கர் சொன்னார்கள், எனக்கும் உமருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை யா ரசூலல்லாஹ், நான் கொஞ்சம் அதிகமாக பேசிவிட்டேன், உமரிடத்திலே மன்னிப்பு கேட்டேன் யா ரசூலல்லாஹ், உமர் என்னை மன்னிக்கவில்லை யா ரசூலல்லாஹ். அங்கே உமர் அபூபக்கர் நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டாரே, நாம் கோபத்திலே வந்து விட்டோமே என்று திருப்பி மன்னிப்பதற்காக வேண்டி அபூபக்கருடைய வீட்டை தட்டுவதற்காக வேண்டி தட்டிக் கொண்டிருக்கிறார். அங்கே அபூபக்கர் இல்லை. சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய ஒரு ஈமான், இவ்வளவு ஒரு ஒற்றுமை. அந்த சஹாபாக்களினுடைய அந்த ஒற்றுமைகளை எல்லாம் சீர்குலைக்கக்கூடிய வார்த்தைகள் எப்படி வரும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் திருப்பிலே காமிப்போம். உடனே அவர் நினைக்கிறார்கள், கண்டிப்பாக ரசூலுல்லாஹ் இடத்தில் தான் அபூபக்கர் சென்றிருப்பார். சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி. உடனே அவர் அபூபக்கர் ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு வரும் பொழுது ரசூலுல்லாஹுடைய முகம் சிவந்து விடுகிறது. என்ன இது? ரசூலுல்லாஹுடைய முகம் கோபத்தால், அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் உமரை பார்த்தவுடன் அல்லாஹ் அக்பர், எந்த உமரை ஷைத்தான் ஒரு பாதையில் வந்தால் ஃபஜ்ஜி. ஷைத்தான் எந்த உமர் ஒரு பாதையில் வந்தால் ஷைத்தான் வேறொரு பாதையில் ஓடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பேசினார்களோ, எந்த உமரினுடைய நாவிலே அல்லாஹ் சத்தியத்தை பேசுகிறான் என்று பேசினார்களோ, அந்த உமர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் உமரை பார்த்தவுடன் முகத்தால் கடுகடுக்கிறார்கள், கண்கள் எல்லாம் சிவந்து விடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த அபூபக்கரை விட்டு விடுங்கள். உடனே அபூபக்கர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரினுடைய அந்த முகத்தை மாறியவுடன், யா ரசூலல்லாஹ், நான் தான் வல்லாஹி அன குன்து அஸ்லமு மர்ரத்தைன், நான் தான் உமருக்கு இரண்டு தடவை அநியாயம் செய்தேன் யா ரசூலல்லாஹ். உமர் எதுவும் செய்யவில்லை, நான் தான் உமருக்கு அநியாயம் செய்தேன் யா ரசூலல்லாஹ். அவருடைய தூதர் சொன்னார்கள், விட்டு விடுங்கள் என்னுடைய அபூபக்கரை, நீங்கள் என்னை பொய்ப்படுத்தினீர்கள், என்னை உண்மைப்படுத்தியவர் அபூபக்கர். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கூட அவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை தவறே செய்தான். அன வல்லாஹி அன குன்து அஸ்லமு மர்ரத்தை, நான் தான் உமருக்கு இரண்டு தடவை அநியாயம் செய்தேன். அபூபக்கர் சொல்கிறார், தப்பு என் மேல்தான். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? அபூபக்கரை விட்டு விடுங்கள், அவர் என்னை உண்மைப்படுத்தினார். யாரை பார்த்து சொன்னார்கள்? யாரை பார்த்து? சஹாபாக்கள் ஓட்டிச் செல்லக்கூடிய குதிரையினுடைய கால் தூசிக்கு கூட நீங்களும் நானும் சமமாக மாட்டோம். அப்படிப்பட்ட நான் உமர் என்று சொன்னார். உமருக்கு அபூபக்கர் தவறே செய்திருந்தாலும் அதை விமர்சிப்பதற்கு தகுதி இல்லை என்று சொன்னார். நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த ஹதீஸினுடைய அடுத்த வாசகம் வரும். அதற்கு பிறகு நாங்கள் அபூபக்கரை எந்த சஹாபியும் வேதனைப்படுத்த மாட்டார். அதற்கு பிறகு அபூபக்கரை எந்த சஹாபியும் வேதனைப்படுத்த மாட்டார், எது செய்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் அக்பர். பாருங்கள், சஹாபாக்களை அவர்கள் செய்த குறைகளை பேசக்கூடாது என்பதற்கு முதல்ல நம்ம பேசுவோம். அவங்களே செய்யாதது எல்லாம் பேசப்படுகிறது, அவர்கள் வாழ்க்கையில் நடக்காதது எல்லாம் நடந்ததாக கற்பனையின் அடிப்படையில் பேச்சுக்காக வேண்டி, பேச்சின் தோரணைக்காக வேண்டி பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். அவர்கள் தவறு செய்தால் கூட அவர்களை பேசக்கூடாது. அபூ பல்தா என்ற ஒரு சஹாபி, இவர் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட ஒரு சஹாபி. யாரே பேர் என்னது? அபூ பல்தா என்ற ஒரு சஹாபி பத்ர் யுத்தத்திலே கலந்துகிட்டார். கலந்துகிட்ட உடனே இந்த சஹாபி என்ன செய்கிறார்கள் ஆனால், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சஹாபி இடத்திலே ஒரு ரகசியத்தை சொன்னார்கள்.
ஒரு ரகசியத்தை சொல்லி வைத்திருந்தார்கள். இந்த சஹாபி என்ன செய்கிறாரே ஆனால், மக்காவிலே இந்த ரகசியம் தெரியக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமாக அந்த வார்த்தை அப்படிதான் பாருங்க, தவறுதான் செய்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி பாருங்க என்ன செய்கிறார்கள், கடிதத்தின் மூலியமாக எழுதி எந்த ரகசியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவுக்கு சொல்லக்கூடாது என்று சொன்னார்களோ அந்த ரகசியத்தை ஒரு பெண்ணிடத்திலே கொடுத்து மக்காவிலே சொல்லிவிடு என்பதாக சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் வஹீயின் மூலியமாக அறிவித்து விட்டான். அலியையும் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு ஒரு தோழரையும், இரண்டு தோழர்களையும் எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த இடத்திற்கு செல்லுங்கள், அங்கே ஒரு பெண்மணி இருப்பார், அவளிடத்திலே ஒரு லெட்டர் இருக்கிறது, ஒரு கடிதம் இருக்கிறது, அதை பிடுங்கி வாருங்கள் என்று சொன்னவுடன் இரண்டு நபர்களும் செல்கிறார்கள். கேட்கிறார்கள் அந்த பெண்ணிடத்திலே, கடிதம் எங்கே? அந்த பெண் சொன்னால் இல்லை என்று. அலி சொன்னார், என்னுடைய தூதர் சொன்னால் உண்மையாக தான் இருக்கும், உன்னிடத்தில் தான் இருக்கிறது, நீ தராவிட்டால் நீ கைதி என்ற அடிப்படையில் உன்னுடைய ஆடைகள் திரட்டப்படும் என்று சொன்னவுடன் அந்த பெண் தன்னுடைய கொண்டையில் இருந்து அந்த கடிதத்தை எடுத்து கொடுக்கிறார். அந்த கடிதத்துக்கு கீழே கையெழுத்திடப்பட்டிருக்கிறது, அபூ பல்தா என்று கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அபூ பல்தா கொண்டு வரப்படுகிறார். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், விடுங்கள் இந்த துரோகியை, நம்முடைய ரகசியத்தை மக்காவிற்கு சொல்லக்கூடாது என்று சொன்னதற்கு பிறகு சொன்ன இவரை என்னுடைய வாளால் நான் வெட்டுவேன் யா ரசூலல்லாஹ். இவ்வளவு பெரிய உண்மையாகவே இஸ்லாமிய வரலாற்றில் இந்த தவறை செய்தால் கழுத்து வெட்டப்படும். இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை, உலகத்தில் இஸ்லாம் மட்டுமல்ல, எந்த நாட்டினுடைய ராணுவ ரகசியங்களை மற்ற நாட்டிற்கு விற்றாலும் இதுதான் தண்டனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உமரே உங்களுக்கு தெரியாதா? உமரே உங்களுக்கு தெரியாதா? அவர் பத்ரிலே கலந்து கொண்டவர். அல்லாஹ் என்ன சொன்னார்? நீங்கள் பத்ரிலே யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ நீங்கள் நாடியவாறு எதையும் செய்யலாம், தீமையா செய்து கொள், நான் மன்னித்து விட்டேன். தவறுதான் செய்தார்கள். அந்த தவறை சஹாபாக்கள் கூட விமர்சிக்க கூடாது. ஒரு சஹாபியினுடைய தவறை மற்றொரு சஹாபி விமர்சிப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்தார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு பார்க்கிறோம், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதரினுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டிய வாழ்ந்து அதையே நோக்கமாக கொண்டு, அதையே லட்சியமாக கொண்டு, அதற்காக வேண்டிய வாழ்ந்து அதற்காக வேண்டிய மரணித்த ஒரு கூட்டத்தை உலகத்திற்கு ஆசைப்பட்டார்கள். எதற்கு? உலகத்திற்கு ஆசைப்பட்டார்கள், ஆட்சிக்கு ஆசைப்பட்டார்கள், அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டார்கள். குர்ஆனுடைய வசனத்தை பாருங்க.
சூரா ஃபத்ஹ்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை சொல்வார். முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல கவனமா கேளுங்க. இந்த வசனத்தை படிச்சதுக்கு பிறகு நான் ஒரு வீடியோ போட்டு விடுறேன், அந்த வீடியோ பாருங்க. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார். அந்த முஹம்மதோடு இருப்பவர்கள் யார் தெரியுமா? குஃபார்களை வெறுப்பார்கள், குஃபார்களிடத்திலே கடுமையாக இருப்பார்கள். ருஹமாஉ பைனஹும், தங்களுக்கு மத்தியிலே அன்புள்ளவர்களாக இருப்பார்கள், தங்களுக்கு மத்தியிலே பாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த ஒரு வசனத்தை மாத்திரம் ஒரு மணி நேரம் நல்ல மண்டையில வச்சுக்கிடுங்க. மீண்டும் சொல்கிறேன், முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய தூதர். வல்லதீன மஅஹு, அந்த முஹம்மது நபியோடு இருப்பவர்கள் யார்? அந்த சஹாபாக்கள். அஷித்தாஉ அலல் குஃபார், குஃபார்களிடத்திலே கடுமையாக இருப்பார்கள், குஃபார்களிடத்திலே மிக கொடூரமாக இருப்பார்கள். ருஹமாஉ பைனஹும், தங்களுக்கு மத்தியிலே, சஹாபாக்களுக்கு மத்தியில், முஸ்லிம்களுக்கு மத்தியில் மிக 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 அன்புடையவர்களாக இருப்பார்கள். ருஹமா என்று சொன்னால் என்ன? மிக மிக அன்புடையவர்களாக இருப்பார்கள். தராவும் ருக்கான், அந்த சஹாபாக்களை நீங்கள் பார்ப்பீர்கள், ஒரு சமயம் ருக்குவில் இருப்பார்கள், ஒரு சுஜ்ஜதன் அல்லது சுஜூதில் இருப்பார்கள். இந்த நிலைமையில்தான் அந்த சஹாபாக்களை நீங்கள் பார்க்க முடியும். அல்லாஹ் என்ன சொன்னார்? அந்த சஹாபாக்களை நீங்கள் பார்ப்பீர்கள், எப்படித்தான்? ருக்கான், சுஜூது செய்த நிலையிலேயே பார்ப்பீர்கள், ஒரு சுஜ்ஜதன் அல்லது சுஜூதில் பார்ப்பீர்கள். யப்தஊன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா. அவர்களுடைய நோக்கம், அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுடைய லட்சியம், அவர்களுடைய குறிக்கோள் அனைத்தும் யப்தஊன, அவர்கள் தேடுவார்கள், ஃபத்லன் மினல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே சிறப்பை தேடுவார்கள். உலகத்தில் சிறப்பை தேட மாட்டார்கள், உலகத்தில் ஆட்சியை தேட மாட்டார்கள். ஒரு ரித்வானா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மாத்திரம், வேற எதுவும் அவர்களுக்கு குறிக்கோள் கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு மனிதன், ஒரு சஹாபி ஆட்சிக்காக வேண்டி வாழ்ந்தார், அதிகாரத்திற்காக வேண்டி வாழ்ந்தார், ஆள்பலத்திற்காக வேண்டி வாழ்ந்தார், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பெயருக்காக வேண்டி வாழ்ந்தார், மதிப்புக்காக வேண்டி என்று வாழ்ந்தார் என்று ஒருவன் சொன்னால், சொல்லி முடிக்கும் பொழுது காபிராக இருப்பான். ஏன் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் வாழ்ந்தார்கள் ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா. அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய அர்ப்பணிப்பு அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே அனைத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய அந்த பதிலை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை தவிர வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தியாயம் 49 வசனம் 29 சஹாபாக்களுடைய தூய்மையான எண்ணத்தை தெளிவுபடுத்துகிறார். இப்ப பாருங்க,